போய் தப்பு இல்லாம பண்ணணும், தப்பிக்கணும். தப்பு இல்லாம பண்றதுதான் முக்கியம். அப்புறம் நீங்க பெருசா போய்க்கலாம், அவ்வளவுதான்.
ஓகே
இப்போதைக்கு ஒரு படி, ஒரு ஸ்டெப்ல ஒரு படி எடுத்து வைக்கிறோம். 4 படி 5 படி வேண்டாம், சில வாட்டி ஸ்லிப் ஆயிடும். ஸோ ஒரே படி தான், ஒரு படி, one step at a time. Yes, சொல்லுங்க மேம், உங்களோட கான்வர்சேஷன் சொல்லுங்க மேம்.
சார், நான் இன்னைக்கு யோகா கிளாஸ்ல ஒரு நியூ ஃப்ரெண்ட் ஒருத்தவங்களை ஜாயின் பண்ணேன் சார். அவங்க என்கிட்ட கொஞ்சம் கொஸ்டின் கேட்டாங்க.
அவங்க என்ன கேட்டாங்க?
Okay sir. அவங்க என்ன பார்த்த உடனே
இல்ல இப்ப நீங்க ரெண்டு பேரும் யோகா அவங்களும் போறாங்க, நீங்களும் வர்றீங்க இல்லையா யோகாக்கு? அப்படியா?
இல்ல இல்ல சார், அவங்க லீவ்ல இருந்தாங்க போல இருக்கு. இன்னைக்கு தான் வந்தாங்க. நான் இன்னைக்கு அவங்கள ஃபர்ஸ்ட் டைம் இன்னைக்கு தான் பார்த்தேன்.
ஓ ஓ, நீங்க புதுசா யோகா கிளாஸ்க்கு?
அவங்க என்ன பார்த்த உடனே
நீங்க புதுசா?
இல்ல சார், நான் 2 மந்த்ஸா போயிட்டு இருக்கேன். அவங்க 2 மந்த்ஸ் பிரேக் எடுத்திருந்தாங்க.
ஓகே. உங்களை பொறுத்தவரை அவங்க பழைய ஆளு, நீங்க புதுசு.
நான் புதுசு. அதனால இன்னைக்கு பார்த்த உடனே என்னை பார்த்துட்டு அவங்க கொஞ்சம் என்கிட்ட பேசினாங்க.
அவங்க என்ன கேட்டாங்க? அவங்க என்ன கேட்டாங்க?
ஃபர்ஸ்ட் என்னை பார்த்த உடனே ஸ்மைல் பண்ணிட்டு, உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க.
வா, இதுதான் எனக்கு வேணும். உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்க லைஃப்ல வந்து எத்தனையோ வாட்டி நம்ம யூஸ் பண்ணுவோம். அதை அப்படியே கன்வெர்ட் பண்ணிடலாமா? இப்ப நம்ம ட்ரை பண்ணுவோம். உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன், நான் அதை வந்து போட்டுறேன். அவங்க பேர் ஏதாவது தெரியுமா?
இல்ல சார், நான் பேர் கேட்கல சார். அவங்ககிட்ட கொஞ்சம் மறந்துட்டு.
ஓகே, இப்ப வந்து ஒண்ணு இல்லை, ஒண்ணு இல்லை, அதர் பர்சனே போட்டுக்கோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே
ஆல்ரைட். இப்ப எப்படியாவது யாரை டெஸ்ட் பண்ணலாம்? புவனேஸ்வரியை டெஸ்ட் பண்ணலாமா? அப்படியே சப்ஜெக்ட் verb கொண்டு வர்றீங்களா? எப்பயுமே மைண்ட்ல எஸ்வி தான் இருக்கணும், எஸ்வி தான் இருக்கணும். அப்படியே கொண்டு வர்றீங்களா? உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே, பார்த்த மாதிரி இருக்கே, பார்த்த மாதிரி இருக்கே. இப்ப பாருங்க, பார்த்தா பார்த்த மாதிரி இருக்கே.
sir, I have seen you somewhere. It seems
வா!
it seems
இப்ப பாருங்க, நீங்க ஒரு தட்டை போட்டுங்க. அந்த தட்டு இல்லைன்னாலும் பிரச்சனை இல்லை.
that
That
I have seen you somewhere else.
wow, ஒன்னும் கஷ்டப்பட வேணாம். ரொம்ப பிரமாதமான இதை அடிக்கடி யூஸ் பண்ண போறீங்க. லைஃப்ல வந்து நம்ம யாரை பார்த்தாலும் எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கும். It seems subject verb அடிக்கிறீங்களா? That conjunction போட்டுட்டு I have seen O you object, எங்கேயோ எங்கேயோ அங்கேயோ அங்கேயோ, அவ்வளவுதான்.
Adjunct.
Adjunct பாருங்க, எங்கெல்லாம் யூஸ் பண்றீங்க? டென்ஸை யூஸ் பண்றீங்க, சென்டென்ஸ் பேட்டர்ன் யூஸ் பண்றீங்க, சப்ஜெக்ட் verb இறக்குறீங்க. நீங்க என்ன ஒரு பிரமாதமான தட்டை கட் பண்றீங்களா? கட் பண்ணிக்கங்க. அமெரிக்கன்ஸ் தட்டை போட மாட்டாங்க, பிரிட்டிஷ் பீப்புள் கனெக்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. It seems I have seen you சம்வேர்னு தட்டு போடாம அப்படியே ஸ்ட்ரைட் அடிச்சிருவாங்க. அருமையா இந்த சுமதி என்ன பண்ணாங்கன்னா, இந்த ஹாவ் சீனை வந்து பிரமாதமா கொண்டு வந்தாங்க. உங்களை எங்கேயோ பார்த்திருக்கேன் பார்த்திருக்கப்பா, பிரமாதமா நம்பர் 3 கொண்டு வந்தாங்க. நம்பர் 3 இந்த it சீம்ஸை கட் பண்ணிட்டு வெறும் போடுறீங்களா? I have seen you somewhere. Wow, இது மட்டும் தனி. இட் சீம்ஸை கட் பண்ணி தூக்கி போட்டு I have seen you somewhere. I don't know. Look at that. எனக்கு தெரியல எங்கன்னு, ஆனா எங்கேயோ உங்களை I don't know where. ரொம்ப சிம்பிளுங்க. புவனேஸ்வரி, இதை கொண்டு வர முடியுதா? இட் சீம்ஸ்ங்கிறது கஷ்டமா இருந்தா அதை தூக்கிடுங்க, இதை கொண்டு வாங்க.
Okay sir.
I seen you somewhere, நான் உங்களை எங்கேயோ பார்த்திருக்கேன், ஆனா எங்கன்னு தெரியல.
ஆனா எங்கன்னு தான் தெரியல.
ஸோ it seems வந்து கஷ்டமா இருக்குன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பாருங்க, அருமையா பாருங்க. I have seen you somewhere, I have seen you somewhere,
Bye.
but போடுங்களா? ஒரு பட்டை போடுறீங்களா? பட் ஆனா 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 but adjunct. I don't know. பாருங்க, don't know. நீங்க வந்து அப்படியே வி அடிங்க, அட்ஜங்க்ட் எங்கன்னு தெரியல. இப்ப பாக்குறீங்களா? அந்த ரெண்டுத்துக்கும் நடுவுல ஒரு போடுங்க ஒரு ஏவை, டூ not முடிஞ்சது. ஸோ இந்த இடத்துல ஏ கட் பண்ணாலும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு அந்த ஸ்ட்ரக்சர் வந்துருச்சா நீட்டா, அவ்வளவுதான் முடிஞ்சது. ஆனா எப்பயுமே ஞாபகம் வச்சுக்கணும், எஸ் சப்ஜெக்டை எங்கேயா இருக்கணும். தமிழ்ல சப்ஜெக்டை பேச மாட்டோம், அதை கொண்டு வரணும் கொண்டு வரணும் கொண்டு வரணும், மைண்ட்ல இருந்துகிட்டே இருக்கணும். இங்கிலீஷ் வேற தமிழ் வேற, சப்ஜெக்டை கொண்டு வரணும். பிரமாதம் பிரமாதம் பிரமாதமான ஒரு ஸ்டேட்மெண்ட் இது. சுமதி மேம் அடுத்தது.
Okay sir. நீங்க யோகா கிளாஸ்க்கு புதுசான்னு கேட்டாங்க சார்.
அவங்க கேட்டாங்க. அருமை அருமை அருமை. இப்ப பாருங்க அவங்க கேட்டது. இப்ப எனக்கு வந்து கார்த்திக் வந்து மைண்ட் அப்படியே போட்டு இதுல கொண்டு வரணும். சப்ஜெக்ட் verb எப்படி இருக்குங்க? டென்ஸ் தப்பானா பரவாயில்ல. நீங்க யோகா கிளாஸுக்கு புதுசா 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 புதுசா, எங்கேயோ ஒரு இடத்துல நியூ வருது, நீங்க எங்கேயோ வருது, நீங்க எங்கேயோ, நல்லா பாருங்க, நீங்க எங்கேயோ வருது.
ஆ சொல்லுங்க Sir. Are you new in yoga கேட்டாங்க.
வாவ், நீங்க புதுசா இருக்கீங்களா? அந்த இருக்கீங்களாவும் விட்டுருவோம், கட் பண்றோம், ஈசார கட் பண்றோம். ஆனா இங்க மெயின் வேர்புங்க, மெயின் verb அடிக்கிறாங்க பாருங்க. மெயின் verb சப்ஜெக்ட் இறக்கிட்டாங்களா? Are you new
In yoga class, in yoga,
to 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 to
Past, need to participate.
to yoga class. Okay,
the yoga class.
yoga class.
பிரமாதம் பிரமாதம் பிரமாதம். எகைன் திருப்பி திருப்பி
Sir, இத வந்து நீங்க புதுசா ஜாயின் பண்ணிருக்கீங்களான்னு கேட்கும்போது have you ஜாயின்ட்னு கேட்கலாமா sir? Have you join new,
இப்ப பாருங்க, இப்ப ஜாயின் பண்ணி இருக்கீங்களா பாருங்க.
New join.
number
have you joined in new வருமாங்க sir?
இல்ல, have you join newly adverb
Newly. Okay sir. Okay sir.
to the yoga class. எழுதிக்கிங்க எழுதிங்க. எவ்வளவு பிரமாதமா இருக்கு பாருங்க. நீங்க வந்து டே டு டே லைஃப்ல யூஸ் பண்றப்பதான் தெரியும், அவ்வளவுதானா இந்த you are இப்படிதான் யூஸ் பண்ணுவான். ஸோ அதிமுக்கியமான வார்த்தைகள் நோட் பண்ணிக்கலாமா? அதிமுக்கியமான வார்த்தைகள் ஆம், is, R. ஏன் தெரியுங்களா? இதை வந்து தமிழ்ல சொல்ல மாட்டோம். இப்ப பாருங்க, he's a boy, Karthik, he is a boy தமிழ்ல சொல்லுங்க.
அவன் ஒரு பையன் சார்.
அப்படியே நிப்பாட்டிட்டீங்க பாத்தீங்களா?
அவன் ஒரு பையனா இருக்கிறான்.
தமிழ் அவன் ஒரு பையனா இருக்கான், ஆனா வந்து அப்படி சொல்ல மாட்டான் தமிழ்ல. அவன் பையன், ஆனா இங்கிலீஷ்ல ஈஸ் சொல்லியே ஆகணும், ஈஸ் சொல்லியே ஆகணும். அதுல பிரம்மாண்டமான அந்த வார்த்தைகள். அதனால இது டென்ஸை நிர்ணயிக்குது, காலத்தை நிர்ணயிக்குது, என்ன நம்பர் போடணுங்கிறது தான் நிர்ணயிக்குது. Are you new to the yoga class number 1ல சொன்னாங்க பாருங்க. Have you join newly to the yoga class number 3ல சொல்றாங்க பாருங்க. எவ்வளவு பெரிய விஷயம் அது, மாத்தி சொல்லலாம் அவங்க. ஸோ அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க?
நான் சொன்னேன் சார் அதுக்கு, இல்ல நான் புது 2 மாசம் ஆகுது நான் சேர்ந்துன்னு சொன்னேன் சார்.
வா, 2 மாசம் ஆச்சு. இப்ப லோகேஷ் அப்படியே ஒரு ட்ரை பண்ணுங்க. சுமதி வந்து சொல்றாங்க 2 மாசம் ஆச்சு, 2 மாசம் ஆச்சு, ஆச்சு ஆச்சு ஆச்சு, ஆயிடுச்சு ஆயிடுச்சு.
Sir, it's been 2 months.
I
It's been 2 months.
2 months.
இப்ப பாருங்க எவ்வளவு ஆப்ஷன் இருக்கு பாருங்களேன். It has been பேசுறோமா 2 months.
Sir, it's been சொல்லலாமாங்க sir?
ஒண்ணும் இல்லை. இப்ப பாருங்க இந்த பிகம் இருக்குல்ல, ஆச்சு ஆயிடுச்சா? இப்ப பாருங்க 2 மாசம் ஆகி இருக்குது. It has become 2 months. பாருங்க பீன் அருமையா போட்டு மெயின் verb கொண்டு வந்தாங்க பாருங்க. இது நம்பர் தெரியுங்களா புவனேஸ்வர்? இதோட நம்பர் சொல்ல முடியுமா? It has been 2 months.
has been,
Number சொல்லுங்க. 1ல இருந்து 12க்குள்ள.
sir.
எப்படி 1ல இருந்து 4க்குள்ளதான் இருக்க போகுது.
4, 4, 4, sir.
4 sir.
<laughs>
ஆஹா, தப்பாயிடுச்சா? பாத்தீங்களா? நீங்க ஒரு கான்வர்சேஷன் எடுத்தாலே எல்லாமே வந்துடும்.
10 sir, 9, 10.
10 எப்படி வரும்? 1 2 3 4 தானே உங்களுக்கு ஹேஸ் தானே இருக்கு. 1 2 3 4க்குள்ள ஒண்ணு வரும், அவ்வளவுதான். என்ன சுமதி, ஏன் உங்களுக்கு இது கஷ்டமா இருக்கு?
Has been 4 தானே
3 sir.
ஓ
3 sir.
sir.
Yeah yeah, beautiful. 3. நான் சரியா கவனிக்கலன்னு நினைக்கிறேன். நம்பர் 3 இந்த பாருங்க, பீன் தான். Is was been, are were been. நான் வந்து 3 மாசமா இருக்கிறேன். 3 மாசம். It has been 3, it has become 3 months. என்ன தெரியுங்களா? சின்ஸ் நல்லா போட்டுங்க. சின்ஸ், சின்ஸ்க்கு 2 மீனிங் படிங்க. ஜாயின்,
I joined.
நான் ஜாயின் பண்ணி 3 months. நீங்க எங்க சின்ஸ் ஜாயின். இதெல்லாம் ஃப்ரேஸ் ஏகப்பட்ட இடத்துல யூஸ் பண்ணுவீங்க. உடனே அவங்க வேற ஏதாவது ரியாக்ட் பண்ணாங்களா?
இல்ல சார், நான் கேட்டேன் அவங்கள, நீங்க எவ்வளவு நாளா வந்துட்டு இருக்கீங்கன்னு கேட்டேன் சார்.
வா, வந்துகிட்டு இருக்கீங்க, எவ்வளவு நாளா வந்துகிட்டு இருக்கீங்க.
How long have you been coming here sir?
வா, How long have you been? இதுதான் ரொம்ப நாள் ரொம்ப நாளா வந்துட்டு இருக்காங்கங்க நமக்கு தெரிஞ்சு. How long have you been? எவ்வளவு நாளா வந்துட்டே இருக்கீங்க? இந்த நம்பருங்க, இந்த நம்பர்
இதுவும் 4 தானே, 4 தானே சார் வரும்.
It has to be 4, right? This has to be 3. நல்லா வந்துடும் உங்களுக்கு வந்து. அதுல வந்து வந்துருச்சு. அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க?
அவங்க 2 இயர்ஸா வந்துட்டு இருக்கேன்னு சொன்னாங்க சார்.
வா, 2 வருஷம். இப்ப எனக்கு கரெக்டா சொல்லணும்.
I have been coming
I have been coming here
அவங்க I have been coming போட்டுருங்க.
for 2 years.
அவ்வளவுதான். நீங்க ஹியர் போட்டாலும் தப்பு கிடையாது. இங்க வந்துட்டு இருக்கேன்னு நம்பருங்க. இந்த நம்பரு ஃபுல் ஸ்டாப் வச்சுங்க.
4, sir.
4 தான்
ஓ, எக்ஸலண்ட், பிரமாதம். வேற ஏதாவது கையில வச்சிருக்கீங்களா சுமதி மேம்? ஏன்னா நான் இன்னைக்கு
சார். அவங்க என்ன மறுபடியும் கேட்டாங்க, இதுக்கு முன்னாடி யோகா பண்ணிருக்கீங்களா அப்படின்னு கேட்டாங்க.
வா, அவங்க கேட்டது இப்ப அருமையா பண்ணிருக்கீங்களா பாருங்க. ஈஸியா வந்து பாருங்க. புவனேஸ்வரி, இதுக்கு முன்னாடி நீங்க யோகா பண்ணிருக்கீங்களா? எப்படி இருக்கு, எப்படி எழுதுவீங்க?
Sir, have
Sir, have you ever do yoga sir?
Already.
Have you ever do yoga?
you ever done yoga
ever இல்லைனாலும் பரவாயில்ல. Have you done yoga?
O, எப்பயாவது வர்றதுக்கு என்ன சார் போடுறது?
before?
நீங்க எப்பயாவது பண்ணிருக்கீங்களான்னு கேக்குறாங்கல்ல sir.
Have you ever done?
ம், ஓகே சார்.
நீங்க இங்க பிஃபோர் போட்டாலும் தப்பு இல்லை, ரைட்? அப்புறம் இன்னொன்று வந்து ஜென்ரலா வெஸ்டர்ன் பீப்புள் யூஸ் பண்றது வந்து have you done prior. Note பண்ணிக்கிங்க. முன்னாடி பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு. பிஃபோர்னு போட்டாலும் தப்பு கிடையாது, யோசிக்க வேணாம். அதுக்கு நீங்க என்ன சொன்னீங்க?
இல்ல, இதுதான் நான் இங்க வந்து ஜாயின் பண்ணதான் ஃபர்ஸ்ட் டைம் சொன்னேன் சார்.
நீங்க இது ரொம்ப சிம்பிளா போட்டுடலாம். எப்படி ஆரம்பிப்பீங்க?
இங்கதான் நான் முதல் முறையா வந்திருக்கேன்னு சொன்னேன் சார்.
ஒரே இது this
This is my first time. This is my first. This is my first.
is the first time. My கூட வேண்டாம். This is the first time.
I have joined here
This is the first time. முடிஞ்சு போச்சு.
Sir, இதே வந்து நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது எப்படி சார் சொல்லணும்?
இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்கேன். இதுக்கு முன்னாடி I have
I have done before.
earlier.
Earlier, okay.
earlier.
Very good, very good, very good. இப்போ பிரமாதமா இப்போ வந்து ஆக்சுவலாக நம்ம மூணு பேர் வந்து ரொம்ப அருமையா எடுத்திருக்கீங்க. ஒரு கம்ப்ளீட்டா ஜேர்னல் ரைட்டிங்னு சொல்லுவாங்க. மார்னிங்லேருந்து நைட் நடந்தது அப்படியே லைட்டாக அப்படியே எழுதிட்டு அப்படி போயிட்டு அதை அப்படியே கன்வெர்ட் பண்ணலாம். வேற ஏதாவது கையில வச்சிருக்கீங்களா சுமதி?
இருக்கு சார். ஆனா மத்தவங்களும் கேட்கணுமே, கேள் சொல்லட்டுமாங்க sir?
Don't worry, இது இப்போ ஆஃப் வே த்ரூ இன்னும் ஒன்று மட்டும் கொடுக்கலாம், ஒன்று மட்டும் பண்ணலாம்.
Okay sir. அவங்க என்னை பார்த்து உடனே சிரிச்சாங்கல்ல சார். அதுக்கு என்னன்னா அவங்க எதிர அவங்க பசங்க படிக்கிற ஸ்கூல் இருக்கு. அங்க உங்க சிஸ்டர் யாருன்னா ஒர்க் பண்றாங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஏன்னா என்ன மாதிரியே ஒருத்தவங்க அங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே
அதனால உங்க சிஸ்டர் யாராவது அங்க ஒர்க் பண்றாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க.
ஓகே. இப்போ அவங்க கேட்டது வந்து உங்க சிஸ்டர் யாராவது அங்க ஒர்க் பண்றாங்க எங்க ஸ்கூல்ல,
அவங்க பையன் படிக்கிற ஸ்கூல்ல சார்.
பையன் படிக்கிற ஸ்கூல்ல. ஓகே, இப்ப பாருங்க, பண்றாங்களா? ஒண்ணும் கிடையாது. Is your sister
working.
working number 2 போட்டுக்கிட்டு இது மட்டும் ஸ்டாப். Your sister வந்து சப்ஜெக்ட், is working வந்து is your sister working. இதுக்கப்புறம் நீங்க நினைச்சுக்க வேண்டியதான். In school,
இந்த
in a school my son is studying at the school. நீங்க எப்படி வேணாலும் கனெக்ட் பண்ணிக்கலாம். நீங்க அட்டு போடலாம், இன்னும் போடுறது இன்னும் இந்த ஸ்கூல். இதை எப்படி சொல்லலாம்னா, இப்ப என் பையன் படிக்கிற ஸ்கூல்ல உங்க சிஸ்டர் ஒர்க் பண்றாங்களா அப்படிங்கிறத நம்ம கேட்கிறோம். ஒண்ணும் இல்லை,
செய்து கொண்டு
இந்த இருக்கு இல்லையா, is your sister working in school where, நல்லா பாத்துக்கோங்க, my son is studying.
செய்கிறாரா?
இந்த வேருக்கு வந்து எங்கேன்னு அர்த்தம் இல்லை, அங்கேன்னு அர்த்தம். இது புரியுதுங்களா?
புரியுது சார்.
இது மாதிரி தான் நம்ம கனெக்ட் பண்ணுவோம். இதை நம்ம நாளைக்கு உள்ள போர்ஷன் நான் கொண்டு வரலான்னு பார்த்தேன். பட் இருந்தாலும் நீங்க இது பண்ணது ரொம்ப நல்லா இருக்கு. Is your sister working school where my son is. என் பையன் படிச்சுட்டு இருக்கிறதுல உங்க சிஸ்டர் ஏதாவது ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்களா? நம்ம பேசுவோம் பார்த்தீங்களா, உங்களை மாதிரியே ஒருத்தவங்க இருக்காங்களே அங்க, உங்க சிஸ்டர் யாராவது இருக்காங்களா? என் பையன் படிக்கிற ஸ்கூல்ல பார்த்தேன்னு உங்களை மாதிரியே ஒரு ஐசா. இப்ப பாருங்க, a person similar to you In my son school. ஓகேவா?
Okay sir.
இப்ப பாருங்க, ஐ சா எ பர்சன் தான் நமக்கு முக்கியம். அது கரெக்டா வந்துட்டா போதும். இதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் தான் இது. இதெல்லாம் ஈஸியா நம்ம கொண்டு வந்துடலாம். சிமிலர் டு யூங்க வந்து ஒரு டெம்ப்ளேட் தான். எங்க வேணாலும் இன் my son ஸ்கூலுங்கிறது ஒரு டெம்ப்ளேட் தான். புரியுதுங்களா? ஐ சா எ பர்சன் உங்களுக்கு வருதான்னு தான் பார்க்கணும். அதுதான் மெயின். அங்கதான் டென்ஸ் இருக்கு, அங்கதான் சப்ஜெக்ட் இருக்கு, அங்கதான் verb இருக்கு. அதோட ஹார்ட், சென்டென்ஸோட ஹார்ட். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஐயோ எனக்கு இது வரலையேம்பாங்க. இது வந்துருங்க, நீங்க படிக்க படிக்க வந்துடும், இதெல்லாம் வந்துடும். ஆனா இதுக்கு தான் நீங்க உண்மையிலேயே உள்ள உள்ள வாங்கிக்கணும், உள் வாங்கிக்கணும். அருமையா இது பண்ணாங்க. சூப்பர் சூப்பர் சுமதி, நல்லா நல்லா ஒர்க் பண்ணிருக்கீங்க. எனக்கு வந்து இது கொடுத்தது ரொம்ப நல்லா இருந்தது. Very nice, very nice.
Thank you sir.
Karthik sir, அப்படியே பிடிக்கலாமா, பண்ணலாமா? கையில வச்சிருக்கீங்களா?